வாழ்வும் வழிபாடும் என்ற பகுதியிலே சித்தர்களை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சித்துன்னா என்ன? முதல்ல அந்த சித்தை உடையவர்கள் சித்தர்கள். அஷ்டமா சித்து அப்படின்னு சைவத்தில் மந்திர ஜபம் பண்ணுறாங்கல்ல, அதில் ஒரு சித்து சொல்கிறாங்க. மோகனம் அப்படின்னா மயக்குவதுன்னு அர்த்தம். ஆகர்ஷணம் கவருவதுன்னு அர்த்தம். ஸ்தம்பனம் நிறுத்துவதுன்னு அர்த்தம். மாரணம் அழிப்பதுன்னு அர்த்தம். இது மாதிரி 8 தன்மை சொல்கிறான். ஒரு சில மந்திரங்களை பயன்படுத்தி அவர்களுடைய ஆற்றலால், அந்த மந்திரத்தின் ஆற்றலால் பிற உயிரினத்தை, அதாவது பிறரை தன்மையப்படுத்தி கொள்ளுகிற ஆற்றலுக்கு சித்துன்னு பேர். அப்படி வச்சுக்கலாம். அதுதான் மந்திர சித்து. இப்போ ஒரு எதிரி இருக்கார். அவர் வந்து உன்னை பார்த்தனா பாரு, உன்னை வந்து இன்றைக்கி ராத்திரியே உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு சும்மா சொல்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மந்திர சித்து உள்ளவா வந்து அதை பயன்படுத்தி அவள் வெளி வரைக்கும் வருவா. கிட்ட வந்தோன்னா நமஸ்காரம் சௌரியமா என்னம்மா இருக்கேள் அப்படின்னு அவள்கிட்டயே பேசுகிற மாதிரி ஆகிடும். அது கிட்ட வந்தோடனே அந்த எதிர்க்கின்ற தன்மை போய் அவர்களை வணங்குகிற தன்மையை வரவழைக்கிறது. அதுதான் வசிய சித்துன்னு பேர். இதை மாதிரி ஒரு சில விஷயங்களை வச்சுருக்கா. ஒரு போர்க்களத்தில் அந்த காலத்தில் அரசர்கள் அழிக்கின்ற சித்தை பயன்படுத்தி இருக்கிறார். மந்திரத்தை பயன்படுத்தி வாளால் வெட்டுவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பா, அது வழியாகவே மரணம் நிறைய சேதத்தை கொடுக்கும். இருந்தாலும் மந்திரங்களை பயன்படுத்தி தேவதைகள் அதில் ஆவாகனம் பண்ணி ஒரே நேரத்தில் மிகுந்த ஆற்றலோடு சண்டை போடுகிற, இப்போ மந்திர விசை இல்லாதவர் ஒருத்தர் யுத்தத்தில் சண்டை போட்டால் 2 பேரை வெட்டலாம். ஏன்னா எதிரியும் வெட்டுவாரோ இல்லையோ, அவளும் தன்னை காப்பாற்றி போல. ஒரு மனுஷன் உயிரை காப்பாற்றிக்கணுன்னா அப்போ எவ்வளோ வேகமாக போராடுவான். அப்போ ஒருத்தரை வெட்டுறதுங்கன்னு ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் போர்க்களத்தில் யுத்தம் வரணுன்னா அவள் கவச்சம் அது இது எல்லாத்தையும் போட்டு தான் வந்திருப்பாள். அப்போ 2 பேருமே வலிமையாக சண்டை போட்டு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அழிக்கணும். அப்படி இருக்கிற போது இந்த மந்திர சித்துக்களை பயன்படுத்தி அதிகமான பேரை ஒரே ஆள் ஆற்றலோடு வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாள். அந்த வாலில் பயன்படுத்தி. அந்த வால் என்ன பண்ணுவான்னா 5 நிமிஷத்தில் 20 பேரை வெட்டுவான். அந்த ஒரு மிருகத்தனம் வரும். அதை மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் நன்மை கருதி பயன்படுத்தியிருக்கான். சில வியாதி நீக்கம், மாரணம் அப்படின்னா வியாதி நீக்கத்துக்கு இந்த மாதிரி சித்துக்களை பயன்படுத்தியிருக்கா. இது வந்து 8 வகையாக இருக்குது. இது ஒரு விதமான சித்து, மந்திர சித்துன்னு பேர். 18 விதமான யாக்கை குற்றத்தை நீக்கியவர்கள் சித்தர்கள் அப்படின்னு பேர்.
18 விதமான குற்றங்களை உடையது இந்த யாக்கை. யாக்கைன்னு உடம்பு. இந்த 18 விதமான குற்றம் என்ன அப்படின்னா சும்மா ஒரு 10 பார்ப்போம் நம்ம. சுத்து அப்படின்னா பசின்னு அர்த்தம். உடம்பு எடுத்த எல்லா உயிரினங்களுக்கும் பசி இருக்கும். பிபாசா அப்படின்னா தாகம்னு அர்த்தம். தாகம் இருக்கும் எல்லாருக்கும். மலம், மல அவஸ்தை இருக்கும். ஜேஷ்டா தூக்க அவஸ்தை, தூங்குவான், ஒரு பாதிக்கு மேலே தூங்கணும். அலக்ஷ்மி அப்படின்னா குறைபாடு இருக்கும். குறைபாடுனா என்ன அப்படின்னா, இப்போ காலம்புற சாப்பிடுவோம், திருப்பி மத்தியானம் வயிற்று பசி, அது ஒரு தன்னிறைவாக எனக்கு இது போதும், இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது அந்த பசியோ மற்ற விஷயங்களோ சொல்ல முடியாது. அதனால் அது அலக்ஷ்மின்னா என்னென்னா பத்தாது. காலம்புரை, மத்தியானம், ராத்திரி சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும் உடம்பு உயிரோடு இருக்கிற வரைக்கும். அது மாதிரி அலக்ஷ்மி. அடுத்தது நாச அப்படின்னா அழிவு. ஒரு காலத்தில் இந்த சரீரம் நீங்கள் என்ன தான் பாதுகாத்து வச்சாலும் அழிஞ்சிரும், நாசம், அழிவு. அதே மாதிரி அகம் அப்படிங்கிற ஒரு அவஸ்தை. அகம்னா என்னன்னா நான் என்கின்ற எண்ணம். எல்லா சரீரத்துக்கும் அவரவர்கள் அந்த சரீரம் எப்படி இருக்கோ அந்த சரீரத்தோடு சேர்ந்து அதை நான் என்று கருதி கொள்வார்கள். அகம். அபூதி அப்படின்னா அதாவது மிகச்சிறந்த தன்மைகளை அடைவதற்கு தடையாக இருத்தல். அபூதினா செல்வம் அற்றவனாயின்னு அர்த்தம். பூதின்னா செல்வம், அபூதினா என்னென்னா மிகச்சிறப்பான தன்மைக்கு. இப்போ நம்ம பறக்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்களேன், முடியாது, பறவை அளவுக்கு நம்மளால் முடியாது. அது பேர் அபூதின்னு பேர். அதாவது சிறந்த தன்மைகளை அழிக்கின்ற தன்மை. அசமிருத்தி அப்படின்னு சொன்னால் அதாவது எந்த ஒன்றையும் மீண்டும் மீண்டும் அனுபவிக்கிற தன்மை. மீண்டும் மீண்டும். இப்போ சாப்பிட்றதே இருக்கணும்னா இன்றைக்கி சாப்பிடுவோம், நாளைக்கு சாப்பிடுவோம், நாளைக்கு சாப்பிடுவோம், அது அப்படி ஒவ்வொரு நாளும். தூங்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு, அது வந்து ஒரு சுழல், மீண்டும் மீண்டும். இதெல்லாம் அந்த யாக்கை குற்றம். சர்வா அப்படின்னா எங்கு பார்த்தாலும் இல்லாதிருத்தல், ஒரே இடத்துல இருக்கிறது. இப்போ இந்த உடம்புக்குள்ளே தான் நாம் இருக்க முடியும். இது வந்து ஒரு குற்றம். இந்த யாக்கை வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளால் எங்கே பார்த்தாலும் போக முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும். சர்வா நிர்நுதம் அப்படின்னா என்ன அப்படின்னா வணங்குதலற்ற தன்மையை உடையவளாக, இழிவு பொருள்னு சொல்கிறார் இந்த யாக்கை. நிர்நுதம்.
கிரகாது அப்படின்னா எல்லாவற்றையும் தன்மையப்படுத்தி கொள்ள ஆசைப்படுவது. எல்லா பொருளையும் தனக்கு தனக்குன்னு வாங்கும். இப்போ கண்ணு இருக்கு, இது பார்க்கறது இது பார்க்காதவன் எதுவாக இருந்தாலும் உள்ளே இழுத்து போட்டுரும். அது வேறு கிரகாது கவர்ந்து கொள்வது. இதை மாதிரி 18 விதமான குற்றம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இயல்பு. உடலை பெற்ற அனைத்துக்குமே இந்த எல்லா அவஸ்தையும் வரும். இந்த சாப்பிட்றது, தூங்குறது, குறைச்சலாக இருக்கிறது, அடுத்த வாழ்க்கை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கிறது, வளர்ச்சியை தடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா தன்மையும் இந்த உடலுக்கு உண்டு. இந்த உடல் குற்றங்களை முழுவதுமாக நீக்கியவர்கள் சித்தர்கள். இப்போ இந்த 18 விதமான குற்றத்தை நீக்கியவர்கள் 18 சித்தர்கள் எனப்பட்டார்கள். இவர்களை வழிபடுவது என்பது நமக்கு அரிய ஆற்றலை நமக்கு பெற்ற தரும். அரிய ஆற்றல்னா என்ன அப்படின்னா அதிசயமான விஷயங்களெல்லாம் நம்மளால் செய்ய முடியும். அப்படி செய்கிறது இந்த சித்தர்கள் நினச்சா அவளுடைய அனுகிரகத்தினால அவளுக்கு அழிவு கிடையாது. அவள் வந்து பிராண சரீரம் மாதிரி ஒரு சரீரம் வச்சுருக்கா. அதை ஒரு குறிப்பிட்ட தன்மை உள்ளவர்கள் பார்க்க முடியும், அவர்களுடைய அருளை பெற்றவர்கள் பார்க்க முடியும், அவர்களோடு பேச முடியும் அப்படின்னு சொல்கிறா. அந்த தகுதிகளை நாம் பெறுகிற பொழுது அதிசயமான செயல்களை செய்யலாம், செயல்படுத்தலாம். இவர்கள் அனைவரும் உலக நன்மைக்காக செயல்பட்டவர்கள், அடுத்த உயிர்களை மறந்தும் துன்புறுத்தாதவர்கள். அப்படிப்பட்ட அந்த சித்தர்களுடைய வழிபாடு எல்லோருக்கும் ஒற்றுமையை கொடுக்கும். சித்தர் வழிபாடு, சித்தர்கள் வந்து எல்லாரையும் எந்த விதமான வேறுபாடும் அவனுக்குள்ளே இருக்காது. மரம், செடி, கொடி எல்லாத்துக்குள்ளேயும் இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை அவளுக்கு இருக்குது. அதனால் எல்லாரையும் ஒன்றுபடுத்தக்கூடிய தன்மை, அதிசயத்தை செய்கின்ற தன்மையை அவர்களை வழிபடுவதால் நாம் பெறலாம்.